சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி தென் ஆப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 4 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடி வருகிறது. இதில் நடைபெற்ற முதல் போட்டியில் இந்தியாவும் இரண்டாவது போட்டியில் தென் ஆப்பிரிக்காவும் வெற்றி பெற்றுள்ளன. இதனால் தொடர் 1-1 என்ற கணக்கில் சமநிலையை எட்டியுள்ளது. இந்த நிலையில் இவ்விரு அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது T20 போட்டி செஞ்சூரியன் மைதானத்தில் இன்று இரவு 8:30 மணியளவில் நடைபெற உள்ளது. முந்தைய போட்டியில் கண்ட தோல்விக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் இந்திய அணி தயாராகியுள்ளது. அதே வேளையில் சொந்த மண்ணில் T20 தொடரை வெல்ல வேண்டும் என்ற ஆவலில் தென் ஆப்பிரிக்க அணியினர் உள்ளனர். இதனால் இந்த ஆட்டத்தின் மீது எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. இதன்படி இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி வருகிற 22வது தேதி பெர்த்தில் தொடங்குகிறது. சமீபத்தில் சொந்த மண்ணில் நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை 3-0 என்ற கணக்கில் இழந்ததால் கடும் விமர்சனங்களை சந்தித்த இந்திய அணி ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரை குறைந்தது 4-0 என்ற கணக்கில் வென்றால் மட்டுமே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும் என்ற நெருக்கடியில் தவிக்கிறது. இந்திய அணியின் சீனியர் வீரர்களான கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் பாரும் பெரிய அளவில் இல்லை. அவர்களது பாரும் குறித்து பல முன்னாள் வீரர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் நிச்சயம் ஆஸ்திரேலியாவில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்கள் நம்புகிறேன் என ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் மைக்கேல் ஹஸ்ஸி கூறியுள்ளார். இது குறித்து மைக்கேல் ஹஸ்ஸி கூறியதாவது: விராட் கோலி, ரோஹித் சர்மா நிறைய ரசிகர்களை சேர்க்கக்கூடிய தரம் கொண்டவர்கள். கடந்த காலங்களிலும் இவர்கள் விமர்சனங்களை தாண்டி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இப்படி இருக்க இவர்கள் நிச்சயம் ஆஸ்திரேலியாவில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்கள் என்று நம்புகிறேன். IPL தொடரில் கேப்டன்சி பொறுப்பை கொடுத்தால் மட்டுமே விளையாடுவேன் என்று அந்த அணியின் உரிமையாளர்களிடமும் கேட்டதில்லை என்று கேஎல் ராகுல் தெரிவித்துள்ளார். கேப்டனாக செயல்பட எனக்கு தகுதி இருப்பதாக கருதினால் அந்த பொறுப்பை செய்ய தயாராக இருப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். IPL தொடரில் கடந்த 5 ஆண்டுகளாக நட்சத்திர வீரர் கேஎல் ராகுல் கேப்டனாகவே விளையாடி வருகிறார். பஞ்சாப் அணியுடன் 2 ஆண்டுகள் கேப்டனாக விளையாடிய அவர் பின்னர் 3 ஆண்டுகளாக லக்னோ அணியின் கேப்டனாக செயல்பட்டு வந்தார். பஞ்சாப் அணியில் இருந்தபோது சில முடிவுகளில் அந்த அணியின் உரிமையாளர்கள் எடுத்த முடிவு இவருடன் ஒத்துப்போகவில்லை. இதனால் லக்னோ அணியிலிருந்து அளிக்கப்பட்ட ஆஃபரை கேஎல் ராகுல் ஏற்றுக்கொண்டார். தற்போது லக்னோ அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்காவுடன் பணியாற்றியது இன்னும் மோசமான அனுபவமாக இருந்ததால் கேஎல் ராகுல் அடுத்ததாக எந்த அணிக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 5 ஆண்டுகளில் கேப்டனாக கேஎல் ராகுல் முதிர்ச்சியடைந்திருந்தாலும் பேட்ஸ்மேனாக சொதப்பி இருக்கிறார். இதன் காரணமாக இம்முறை கேஎல் ராகுலை வாங்கும் அணிகள் அவரை பேட்ஸ்மேனாக மட்டுமே களமிறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. CSK, RCB, KKR ஆகிய 3 அணிகளில் ஏதேனும் ஒரு அணியால் வாங்கப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஐபிஎல் கேப்டன்சி குறித்து KL ராகுல் பேசுகையில், யாரிடமும் சென்று எனக்கு கேப்டன்சி பொறுப்பு கொடுங்கள் என்று கேட்டதில்லை. கேப்டன்சிக்கு நான் சரியானவனாக இருந்தால், ஐபிஎல் அணியை என்னால் சிறப்பாக வழிநடத்த முடியும் என்று நம்பினால் பொறுப்பை அளிக்கப் போகிறார்கள். அதேபோல் கடந்த 4 முதல் 5 ஆண்டுகளாக எனது கேப்டன்சியை அனைவரும் பார்த்துள்ளார்கள். அதனால் கேப்டனாக இருக்க தகுதி இருக்கிறது என்று அவர்களுக்கு தோன்றினால் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வதில் எனக்கும் எந்த தயக்கமும் கிடையாது. அதற்காக கேப்டன்சி கொடுத்தால் மட்டுமே விளையாடுவேன் என்பதெல்லாம் கிடையாது. ஒரு சிறந்த சூழலை கொண்டுள்ள அணியின் அங்கமாக இருக்க வேண்டும் என்பதே விருப்பம். உரிய மரியாதையுடன் ஐபிஎல் கோப்பையை வெல்லும் நோக்கத்திற்காக அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். அதுதான் தற்போதைய சூழலில் என் தேவையாக உள்ளது. அதேபோல் தொடக்க வீரர் என்று கிடையாது. எந்த இடத்திலும் எந்த ரோலிலும் விளையாட தயாராக இருக்கிறேன். தொடக்க வீரர், middle order, wicket keeper, fielder, finisher என்று எந்த ரோலையும் செய்ய தயாராக உள்ளேன். மேலும் ஆர்சிபி அணியில்தான் சுதந்திரமாக விளையாடியதாக உணர்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிக்கான வீரர்களின் மெகா ஏலம் நவம்பர் மாதம் இறுதியில் நடக்க இருக்கிறது. அதற்கு முன்பாக தக்க வைக்கும் வீரர்களின் பட்டியலை அணிகள் ஐபிஎல் நிர்வாகத்திடம் சமர்ப்பித்தன. ஒரு அணி அதிகபட்சமாக 6 வீரர்கள் வரை தக்க வைக்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. அதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 வீரர்களை தக்க வைத்துள்ளது. அதன்படி MS Dhoni, Ruturaj Gaikwad, Ravindra Jadeja, Shivam Dube மற்றும் மதீசா பத்ரானா ஆகிய 5 வீரர்களை அந்த அணி தக்க வைத்துள்ளது. சென்னை அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளர் தீபக் சாஹர் அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில சிஎஸ்கே நிர்வாகம் என்னை ஏலத்தில் எடுக்கும் என நம்புகிறேன் என்று தீபக் சஹார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: ஐபிஎல் மெகா ஏலத்தில் சிஎஸ்கே நிர்வாகம் என்னை ஏலம் எடுப்பார்கள் என நம்புகிறேன். கடைசியாக நடைபெற்ற மெகா ஏலத்தில் என்னை அவர்கள் தக்க வைக்கவில்லை. ஆனால் எனக்காக பல முயற்சிகளை மேற்கொண்டு மீண்டும் சென்னை அணிக்குள் கொண்டு வந்தனர். இந்த வருடம் என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் என் திறமைக்கு இப்போது அதிக மதிப்பு கிடைக்கும் என்று எனக்கு தெரியும் என தீபக் சஹார் தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் அடுத்த ஆண்டு பாகிஸ்தானில் நடைபெற உள்ளது. இந்த தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி தொடங்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் தொடருக்கான அட்டவணை இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அதற்கு முக்கிய காரணம், சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்காக இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்லாது என பிசிசிஐ சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலிடம் தெரிவித்துள்ளது. 2008ஆம் ஆண்டுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிரான நேரடி போட்டித் தொடரில் விளையாடாத இந்திய அணி பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக அங்கு செல்ல மறுத்து வருகிறது. மேலும் இந்திய அணிக்குரிய ஆட்டங்களை பொதுவான இடமான துபாய்க்கு மாற்ற வேண்டும் என்றும் பிசிசிஐ கேட்டுக்கொண்டது. ஆனால் அதனை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்திய அணி சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் பங்கேற்க பாகிஸ்தான் வரவில்லை என்றால் போட்டியை நடத்துவதை கைவிடுவதுடன் போட்டியிலிருந்து விலகுவதாகவும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலிடம் தெரிவித்து இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.